அது இவ ஊர்லேருந்து ஒரு ரெண்டு மூணு பசங்க அவங்க கூட தான் வேலை பார்க்காங்க. அவங்க வீட்டுக்கு வந்திருப்பாங்க.
கூட வேலை பார்க்குறவங்க கூப்பிட்டுருப்பாங்க, அதனால அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்களா இருக்கும். இவளை பார்க்க ஒன்றும் போகலையே.
அது அந்த பையன்களை சாக்கா வச்சு தான் என்ன பார்க்க வருவாங்க.
இவளை பார்த்தாலே எனக்கு கோவம் கோவமா வருதே. இல்லை, இவளை இன்னைக்கு லவ்வை சொல்ல விடக்கூடாது. எனக்கு தான் அவங்க வேணும். நான் மட்டும்தான் அவங்கள விரும்புகிறேன். அவங்க என்னை மட்டும்தான் விரும்பணும்.
என்ன தாரா, மனசுக்குள்ளே என்னவோ பேசிக்கிற?
ம் ஒன்று மின்னாடி போமா.
ஏய், நேரத்தை கடத்தாம வாங்கடி, அவங்க போயிடுவாங்க. ஆறு மணி வரைக்கும் தான் இருப்பாங்க. நான் இன்னைக்கு என் காதில் சொல்லி ஆகணும்.
இல்லை, அந்த ஆண் அழகன் எனக்கு தான், எனக்கு மட்டும்தான். இவளை லவ் சொல்ல விடக்கூடாது. இவள் லவ்வை சொன்னால் அவர் எனக்கு கிடைக்க மாட்டார். இல்லை, இவ எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும். ஐயோ, நான் இப்போ என்ன பண்ணேன்? இவ எப்படி லவ்வை சொல்ல விடாமல் தடுக்கன்னு தெரியலையே. ம் ஒன்றும் ஐடியாவும் வர மாட்டேக்கே.
என்னடி இன்னும் ஆளையே காணோம்? ஆ வருவாங்க, இது அவங்க வர டைம் தான்.
ஐயோ, இன்னைக்கு அவங்க வரவே கூடாது. இல்லை, இவ லவ்வை சொல்லிடுவாளோ? இல்லை, அவங்க வரவே கூடாது, வரவே கூடாது, கடவுளே வரவே கூடாது. அவங்க எனக்கு மட்டும்தான் வேணும்.
ஏட்டி, உன் ஆளு வந்தாச்சு. ஐயோ, எனக்கு அவங்கள பார்க்கவே வெக்க வெக்கமா இருக்கே. ஏட்டி மீனா, என் அவ நான் சொல்லிடுவேனா? எனக்கு அவங்கள பார்க்கவே பயமா இருக்குதுடி.
பயமாக இருக்குண்ணா சொல்லாத.
அவ பேச்சை கேட்டுக்கிட்டு சொல்லாமல் இருந்துடாத. இந்த சந்தர்ப்பத்தை விட்டனா பிறகு உன் லவ்வை சொல்லவே முடியாது. எப்படியாவது உன் லவ்வை சொல்லிடு. இங்கே பாரு, டிப்டாப்பா வேற சூப்பராக இருக்கான். இப்படியே சொல்லிடு. நீ இன்னைக்கு பக்காவாக இருக்க. ஆமாம், பூவெல்லாம் வச்சுக்கிட்டு கிரீட்டிங்கெல்லாம் வாங்கி சூப்பராக இருக்க. அப்படியே போய் சொல்லிடு பாப்போம். ம், எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எப்படியாவது இன்னைக்கு என் காதல் அவங்ககிட்ட சொல்லியே ஆகணும்.
ஐயையோ, இன்னைக்கு இவன் லவ்வை சொல்லிடுவா போல இருக்கு. ஐயோ, அவன் வேற வந்துட்டானே.
ராதா போயிட போகிறாங்க, சீக்கிரம் போய் சொல்லிடி. ஏட்டி மீனா, எனக்கு பயமா இருக்குதுடி. ராதா, நீ இப்படி பயந்தனா சொல்ல முடியாது. சீக்கிரம் போய் சொல்லு, போயிட போறாங்க.
ஐயோ, எனக்கு இவங்களை பிடிச்சிருக்கே.
ஆ ஹலோ, ஆ நான் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டேன். நீங்கள் எங்கே இருக்கீங்க? ஓ அப்படியா? ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்க. பரவாயில்ல, நான் நிற்கிறேன், ஒன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க வாங்க.
ஏட்டி சீக்கிரம் சொல்லுடி, அவைய போயிட போறாங்க. எனக்கு பயமா இருக்குதுடி. எப்படி நான் அவகிட்ட என் காதுல சொல்ல போறேன்? அவளை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குதே. ஏட்டி நீ பார்க்க அழகாதான் இருக்க, அதெல்லாம் உன் லவ்வை வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, போடி.
அவ தான் பயப்படுறாளே, விட. இங்கே பாரு, நீ இப்போவே லவ்வை சொல்லாத, அப்புறம் அவங்க உன்னை ஏற்றுக்கலன்னா உனக்கு கஷ்டமாயிரும். நீ இன்னொரு நாள் சொல்ல ட்ரை பண்ணு.
இங்கே பாரு ராதா, இதே மாதிரி சந்தர்ப்பம் எப்பவும் கிடைக்காது. ஸோ போ, இப்போவே சொல்லிடு போ.
ஐயோ, இவ லவ்வை சொல்லிடுவாளா? இல்லை, இவ லவ்வை சொல்லக்கூடாது. இவ லவ்வை சொன்னா இவன் எனக்கானவனா இருக்க மாட்டான். இல்லை ஏதாச்சும் பண்ணு தாரா. இல்லை உன்னால் முடியும், யோசி யோசி தாரா, ஏதாச்சும் பண்ணு. இல்லை எனக்கு தான் இவன் வேணும், இவன் ஏதாச்சும் பண்ணு தாரா.
இங்கே பாருடி ராதா, பேக்கை கொடு, கொடுத்துட்டு போய் தைரியமாக சொல்லு. கிருஷ்ணா கிருஷ்ணா.
இல்லை சார், உங்கள் வண்டி ரெடி ஆயிடுச்சு. பஸ் ஸ்டாண்டில் கொண்டு வந்து விட்டுருக்கேன், வந்து எடுத்துகிட்டு போங்க.
மெக்கானிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இவரை பிடிச்சிருக்கு. நான் இவரை தான் கல்யாணம் பண்ணுவேன். எனக்கு இவர் வேணும், எனக்கு மட்டும்தான் வேணும். இவரை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஏ தாரா, நீ எதுக்கு பக்கத்தில் போய் நிற்க? இந்த வா.
அவ லவ்வை சொல்ல போறா.
அதுக்கு என்ன, அவள் அவளுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துருக்கா. நீ தான் கோடீஸ்வரனை கல்யாணம் பண்ண போறியே, நீ எதுக்கு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு? உனக்கு தான் உன் அம்மா கோடீஸ்வரன் மாப்பிள்ளையா பார்த்துருக்காங்களே.
ஆ ஆமாம் ஆமாம்,
உனக்கும் கோடீஸ்வரன் தானே பிடிக்கும். இந்த மாதிரி பசங்கள்லாம் உனக்கு பிடிக்காதுல்ல?
ஆமாம். ச்சே ச்சே, இந்த மாதிரி சீப்பான பசங்களை நான் பார்க்கவே மாட்டேன்.
அதான் சொன்னேன், அங்கே போய் நிற்காத, இங்கே வான்னு.
இல்லை, இவ எப்படி லவ்வை சொல்கிறான்னு பார்க்கறதுக்காக நிற்கிறேன். சீ, இவா ஒருத்தி எப்பப்பா ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கா. நான் கோடீஸ்வரனை கட்டணுமா? இல்லை, நான் இவனை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். இல்லை, எனக்கு தான் இவன் வேணும்.
கிருஷ்ணா கிருஷ்ணா.
இதுக்கப்புறமா பொறுமையாக இருக்க முடியாது. தாரா, நீ ஏதாட்டு பண்ணு. அவள் போய் லவ்வை சொல்லிட்டா அவன் ஏற்றுக்குவான். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த ஆண் அழகன் இவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிறதா? ம், காலத்துக்கும் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏதாவது ஒரு முடிவு பண்ண தாரா. என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண? இவ லவ்வை சொல்ல போகிறாளா? ஆஹ, அவன் திரும்பினா தானே இவ லவ்வை சொல்லிடுவா. அதுக்கு முன்னாடியே ஏதாட்டும் பண்ணிடுவான்.
கிருஷ்ணா.
ஐயோ, அவன் பார்க்க போகிறான், ஏதாவது பண்ணு தாரா.
கிருஷ்ணா.
ஆ, யாரு?
ஐயோ, அவன் திரும்பிடுவான் போல இருக்கே. என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண? காலை தட்டி விட வேண்டியதான்.
ஆ,
ஐயோ, என்னாச்சு உங்களுக்கு?
ஐயோ, எந்திரி ராதா, எந்திரி ராதா.
வாவ், என்ன அழகான குரல். யார் அது?
என்ன பார்க்குறாங்க என்ன பார்க்குறாங்க?
இவங்க உங்கள் ஃப்ரெண்டா?
ஆமாம்.
ஐயோ என்னாச்சு? அவளை தூக்குறத விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எந்தி ராதா, எந்தி.
ஏட்டி மீனா, இவ தாண்டி என்ன தள்ளி விட்டா. ஏய் தாரா, நீ ஏன் அவளை தள்ளி விட்ட?
தாரா பேர் நல்லா இருக்க.
இல்லை, அவ தான் தடுமாறி கீழே விழுந்துட்டா.
ஏய் ராதா, அவன் ஏன் தள்ளி விட போறா? இல்ல, இவ தான் தள்ளி விட்டா.
அப்பா, எப்படியோ லவ்வை சொல்ல விடலை. எப்படியோ கீழே தள்ளி விட்டதுனால இனி அவங்க முகத்தை பார்க்க மாட்டா.
நான் என் வீட்டுக்கு போறேன்.
எங்க உங்களை தான் அடியதும் பட்டிருக்கா?
இல்லை இல்லை, அவளுக்கு எந்த அடியும் படலை.
ம் இல்ல பரவாயில்ல, நீங்க கேட்டதுக்கு thanks.
மயிலா குயிலா கடலா புயலா பூந்தென்றலா, அன்பே நீ சிலையா மலையா அலையா வலையா பூஞ்சோலையா.
ஐயோ, இப்போ பேசுகிறாளே. ம், தள்ளி விட்டோம். ச்சே, இப்படி பேசிட்டு இருக்காளே. ம், மறுபடியும் ஏதாவது பண்ணுறதுக்குள்ள வாயை மூடிடு.
ரொம்ப அடிபட்டு இருக்குதா? வேணா சொல்லுங்க, நான் பக்கத்தில் ஏதாவது ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறேன்.
ஆமா ஆமா, அவளுக்கு ரொம்ப அடிபட்டிருக்கு. இல்ல ஏட்டி கூமட்ட ராதா, ஆமான்னு சொல்லுடி, பைக்ல போலாம்ல? ஆ ஆமா ஆமா, முட்டில ரொம்பவே அடிபட்டு இருக்குது, தாங்கவே முடியல, வலிக்குது.
சரி சரி, அழாதீங்க. இங்கே பக்கத்தில் தான் ஹாஸ்பிட்டல் இருக்கு, வாங்க செக் பண்ணி பார்த்துருவோம்.
ம் சரி.
ஐயோ, நான் ஒன்று பண்ணால் இங்கே வேற மாதிரி இருக்குதே. இவ லவ்வை மட்டும் சொல்லிட்டு போயிருப்பா, இப்போ பைக்கில் போக போகிறாளாம். ம், ஏதாட்டு பண்ணு தாரா, ஏதாட்டு பண்ணு. ம், உன்னால் முடியும், ஏதாட்டு பண்ணு தாரா.
ஆ ஆ எனக்கு வலிக்கு தாங்க முடியல, ரொம்ப பெயினா இருக்கு.
இல்லை இல்லை, அவ சும்மா சொல்கிறா. நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன், நீங்கள் போங்க.
ஐயோ இவ ஒருத்தி. ஏ தாரா, அவ லவ்வ சொல்லட்டும், நீ ஏன் அதை கெடுக்கிற?
ஓ அப்படியா, சரி சரி.
ஆ வலியை தாங்க முடியலையே.
அழாம வாங்க, என் கூட பைக்கில் வாங்க, நான் கூட்டு போகிறேன்.
ஐயோ, பக்கத்தில் நிற்கிறானே, எனக்கு இதெல்லாம் பார்க்க முடியலையே. எனக்கு கோபம் கோபமாக வருது. இவளை மறுபடியும் ஏதாவது பண்ண போகிறேன்.
ஆ அம்மா அம்மா ஆ வலிக்குது. ஆ அப்படிதான் தூள் கிளப்புற ராதா, காதல் சக்சஸ் தான்.
நீங்கள் எதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு, நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் போங்க.
பரவாயில்ல, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறேன்.
இல்லை, உங்களுக்கு வேலை இருக்கும்.
நீங்களும் வாரீங்களா?
ம், என்ன?
இல்லை நீங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு வாரீங்களா?
ஆ ஆமாம், நானும் வாரேன். நீங்களும் வாரீங்களா?
இல்லை, நீங்கள் வந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்.
என்ன?
இல்லை, இவங்க லேடிஸாக வேற இருக்காங்க, அதான் ஏதாவது துணைக்கு ஆள் வேணும்னா அதான் நீங்களும் வாரீங்களான்னு கேட்கேன்.
ஆ நானும் வரேன்.
அப்போ நானும் வருவேன்.
ஏட்டி பைக்கில் இடம் இல்லை, நீ நடந்தே வா.
சரி போகலாமா?
ஆ போகலாங்க.
ஆ வண்டியில் இருங்க.
ஏட்டி ராதா, நீ ஃபஸ்ட் ஏறடி.
ஐயோ அவள் ஃபஸ்ட்டு ஏறுனா எனக்கு முன்ன பின்ன வண்டியில் போய் பழக்கம் இல்லையே, எனக்கு பயமாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டில் இருக்கேன்.
இல்லை, நான் தான் இருப்பேன்.
ஏ ராதா, எனக்கு முன்ன பின்ன பைக்கில் போய் பழக்கம் இல்லைடி. உனக்கே நல்லா தெரியும்ல, நான் கார்லேயே போய் கார்லேயே வர்றவா. ப்ளீஸ், லைட்டாக அடிதானே பட்டிருக்கு, நான் உன்னை நல்லா பிடிச்சிக்கிறேன். எனக்கு பயமாக இருக்குதுடி, ப்ளீஸ் டி. உனக்கு தெரியும்ல நான் கீழே விழுந்தா என் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னு. Please D, please D.
ஆமாம் ராதா, அவள் கார்லேயே போனவா, அவளுக்கு பைக்கில் போயெல்லாம் பழக்கம் இல்லை. அவள் இருக்கட்டும், நீ தான் உன் அண்ணன் பைக்கிலலாம் போய் பழக்கம் இருக்க உனக்கு. நீ பின்னாடியே இருந்துக்க. உனக்கு தேவை லவ் சொல்லணும், அவ்வளோதானே. ஹாஸ்பிட்டலில் வச்சு கூட நீ லவ்வை சொல்லிக்கோ. ம் சரி. ஏட்டி மீனா, என்னை பார்த்து பத்திரமா இருன்னு சொன்னாங்கடி. அப்போ உன் மேலே அதாண்டி. ஆமாம் ஆமா. ஏய், நீ பாட்டுக்கு வண்டியில் வந்துட்ட, நான் லொக்கு லொக்குன்னு அங்கேருந்தே ஓடி வந்திருக்கேன் தெரியுமா? அப்படியாடி, ரொம்ப thanks D. Thanks எனக்கு சொல்லாத, அந்த கிருஷ்ணாவுக்கு சொல்லு. ஆமாடி, அவைய தான் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி வந்து டாக்டர்கிட்ட எல்லா விஷயமும் சொல்லி இங்கே பாரு மருந்தெல்லாம் போட வச்சுருக்காங்க. அப்போ அவியலுக்கும் உன் மேலே காதல் இருக்குன்னு தானடி அர்த்தம்? ஆமாடி, அவியலுக்கும் என் மேலே காதல் இருக்குடி. தெரியும்டி, உனக்கு அடிப்பட்ட உடனே அவைய துடியா துடிச்சாக பாத்தியா? ஆமாடி, இப்போ கூட டாக்டர்கிட்ட எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நல்லபடியாக பார்த்துக்கோங்கன்னு சொன்னாங்கடி. அப்போ கன்ஃபார்மாக சொல்கிறேன், அவங்களுக்கு உன் மேலே காதல் இருக்குது. ஆமாடி, உனக்கு தான் thanks சொல்லணும்டி. ஏட்டி, நான் எப்படிடி என் காதலை அவகிட்ட சொல்ல போகிறேன்? நான் சொல்ல வேண்டிய நேரத்தில் இப்படி ஆகி போச்சே. சரி விடு, எல்லாம் நல்லதுக்கு தான். இப்போ பாரு, நீ அடிபட்டதுனால தானே ஹாஸ்பிட்டலுக்கு அவைய கூட வர முடிஞ்சது. ம் ஆமாடி. சரி, தாரா எங்க? அவ டாக்டர் சொன்ன மருந்தெல்லாம் வாங்க போயிருக்கா. அப்புறம் கிருஷ்ணா எங்க? அவங்களும் தாராவும் தான் சேர்ந்து போனாங்க.
என்ன, அவங்க சேர்ந்து போனாங்களா? ஏற்கனவே தாரா நடவடிக்கை ஒன்றும் சரியில்லை. அதுலேயும் இவா வேற பாவம், அவரை ஒரு வருஷமாக ஒன் சைடாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த நேரம் பார்த்து இவ இவ ஏன் இப்படி பண்ணுறான்னு எனக்கு தெரியலையே. சரி, நீ இதுலேயே இரு, நான் தாராவை பார்த்துட்டு வரேன். ஆஹா, கிருஷே வந்துட்டாரே.
இப்போ உடம்பு பரவாயில்லையா?
ஆ ப பரவாயில்ல.
சரி, உடம்பு பார்த்துக்கோங்க, நான் கிளம்புறேன். ஹாஸ்பிட்டல் பில்லெல்லாம் கொடுத்துட்டேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, பார்த்து பத்திரமா போங்க, சரியா?
ஆ ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
ஐயோ, நமக்குள்ளே எதுக்குங்க thanks, அதெல்லாம் பரவாயில்ல, இருக்கட்டும். அடிபட்டிருச்சு, ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து சேர்த்தேன், இதில் என்ன இருக்கேன் இருக்குது, பரவாயில்ல. ஐயோ, நமக்குள்ளே எதுக்குங்க thanks, அதெல்லாம் பரவாயில்ல, இருக்கட்டும். அடிபட்டிருச்சு, ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து சேர்த்தேன், இதில் என்னங்க இருக்குது, பரவாயில்ல.
அப்போ இவருக்கும் இவ மேலே காதல் இருக்குது.
சரி, அப்போ நான் போயிட்டு வரேங்க.
ம் பார்த்து போங்க. ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
ஐயோ பரவாயில்லைங்க, சரி நான் வரேன்.
ஏட்டி ராதா, நான் சத்தியமாக சொல்கிறேன், இவருக்கும் உன் மேலே காதல் இருக்குடி. ஐயோ போடி, எனக்கு வெக்க வெக்கமாக வருது. அம்மாடியோ, ராதாவா வெக்கப்படுறது? ஆமாம், தாரா எங்கே போனா?